இன்று பாட்டுக்கொரு புலவன், நீடுதுயில் நீக்கிப் பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, மகாகவி என்றெல்லாம் புகழப்பட்ட பாரதியார் பிறந்த தினம்ங்க. அவரை பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் சின்னசாமி மற்றும் லக்குமி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். இவர் இயற்றிய நூல்கள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இவர் இயற்றிய உரைநடை இலக்கியம் ஞானரதம், சந்திரகிரியின் கதை, தராசு. இவர் இயற்றிய பாஞ்சாலி சபதம் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்கள் மற்றும் ஐந்து சருக்கங்களை கொண்ட குறுங்காப்பியமாகும். மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணி செய்தார். இவர் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பணி செய்த இதழ்களை காண்போம். சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதம், விஜயா, சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் பணி செய்ததால் இதழாளர் எனவும் அழைக்கப்பட்டார். சுதா ரத்னாகரம், சர்வஜனமித்திரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன் ஆகிய இதழ்களில் பாரதியாரின் படைப்புகள் வெளியானது. சுதந்திரத்திற்காக விடுதலை வேட்கையூட்டும் கருத்துக்களை இளசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சிசுபாரதி, வேதாந்தி, நித்தியதீரர், உத்தம தேசாபிமானி, செல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சுக்காளிதாசன், கிருஷ்ணன் ஆகிய புனைப்பெயர்களில் எழுதி வந்துள்ளார். கருத்து படங்களுக்காக மட்டுமே சித்ராவளி என்ற இதழை நடத்தவும் விரும்பினார். பாரதியிடம் துணை ஆசிரியராக பணி செய்தவர்கள் பி பி சுப்பையா, ஹரிஹரர், நாகசாமி, ராமசாமி, பரளி, நெல்லையப்பர், கனகலிங்கம். இதழில் முதல் முதலில் கருத்துப்படங்களை வெளியிட்டது. தமிழ் ஆண்டு, நாள், மாதம் ஆகியவற்றை வெளியிட்டதும் இவரே. பெண் விடுதலை குறித்து சக்கரவர்த்தி இதழில் குறள் வெண்பாவும் எழுதியுள்ளார். பெண்மை அறிவுயரப் பீடோங்கும் பெண்மைதான் ஒண்மையுற ஓங்கும் உலகு. தமிழுக்கும் விடுதலைக்கும் இவராற்றிய பங்கு மகத்தானது என்ற போதிலும் வாழ்நாள் முழுமைக்கும் வறுமை வாட்டியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழன்னையை தழுவிக்கொண்டார். நன்றி.